Hello guys, welcome back my Ufra creation channel. நம்ம சேனலோட நோக்கம் வந்து ஜீரோலேருந்து எப்படி ஹீரோ ஆகுது, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து resin பிகினர் பார்த்தீங்க நீங்கள், ஃபஸ்ட்டு கிளாஸு. இப்போ அந்த என்னென்ன மெட்டீரியல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், லைவாக என்னென்ன யூஸ் பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதுதான் resin சொல்லுவாங்க. இது resin அண்டு ஹார்னர்னு சொல்லுவாங்க. இது 2:1 3:1 ரெண்டு வேரியஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ பின்னாடி வந்து நான் இன்னும் லைவாக வந்து அதை எப்படி மிக்ஸ் பண்ணுற எல்லாமே காமிக்கிறேன். இப்போ இதில் என்னென்ன யூஸ் பண்ணுறோம் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து வெயிட் மிஷின் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த லெவலை வந்து நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு வந்து இந்த வெயிட் மிஷின் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? அண்டு வந்து அந்த லெவல் அந்த கப்பு யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? அந்த நம்ம கார்னரை வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், ரெசினை வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறோம்னு அளவு பண்ணி அந்த வெயிட் மிஷினில் வந்து என்ன பண்ணுறோம் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அண்டு வந்து நம்ம வந்து மைக்ரோ பவுட்ரு யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? மைக்ரோ பவுட்ரு இது வந்து அதை மிக்ஸ் பண்ணி நம்ம resin பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு தனியாக அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். இப்போ என்னென்ன இருக்குது மட்டும் பார்த்துக்கோங்க. நான் மைக்ரோ பவுட்ரு, சரிங்களா? இது வந்து கிளிட்டர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது கிளிட்டர் நிறையா இது வாங்கி வச்சுக்கோங்க, அப்போ நமக்கு யூஸ் ஆகும். ஒவ்வொரு கிளிட்டர் இருக்குது, இந்த 2 3 அந்த மாதிரி நிறையா கிளிட்டர் இருக்கும், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கிளிட்டர் இது வந்து அந்த மேலே அந்த ரோ இது மாதிரி போடுறது பிக்மெண்ட்டு, சரிங்களா? இது வந்து கோல்டன், இது கோல்டன் கிளிட்டர், அந்த வந்து கிளிட்டர், சரி. அடுத்து வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து மாடல், சரிங்களா? மோல்டு யூஸ் பண்ணுறோம். இது வந்து கீ செயின் பண்ணுற மோல்ட்ஸு. அடுத்து வந்து நேம் மோல்டு, லெட்டர் மோல்டு இருக்குது, சரிங்களா? இது வந்து ஓவரால் என்னென்ன யூஸ் பண்ணுறது, இது வந்து name mould, letter mould use பண்ணுறது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அந்த ரெசினோட பேசிக் பிகினருக்கு வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுற மெட்டீரியல், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கீ செயின். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நம்ம கீ செயின் பண்ணி பழகுங்க, சரிங்களா? ஸோ கீ செயின் தேவையான அந்த சிக் பிக்மெண்ட்டு, ஜம்ப் ரிங்கு, அந்த டிசைனு, அடுத்து ஸ்கேல் இம்பார்ட்டன்ட், அளவு பண்ணுற மெஷர்மெண்ட்டுக்கு ஸ்கேல் இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ஸ்டிக்கு வந்து நமக்கு யூஸ் ஆகுது வந்து அந்த மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அதாவது நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். ஸோ எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு. அடுத்து கேண்டு க்ளோஸ் யூஸ் பண்ணுறதுக்கு மாஸ்க் யூஸ் பண்ணணும், சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ என்ன பார்த்தோன்னா தியரட்டிக்கலாக பார்த்தோம், என்னென்ன இருக்குது, என்னென்ன டைப் இருக்குது, எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம செகண்ட் வீடியோ வந்து அது நம்ம வந்து லைவாக காட்டுறோம். என்னென்ன இது யூஸ் பண்ணணும்னு லைவாக காட்டுறோம். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்காதவங்க மேட்டில் கார்டில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு அப்புறம் இதுக்கு வந்துடுங்க. சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு புரியும் என்ன சொல்ல வரேன்னு. நம்ம எங்கேயோ பயணிக்கிறோம்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம், எல்லோரும் முன்னாடி ஃபாலோ பண்ணி போய்கிட்டு இருக்கிறது. நமக்குன்னு ஒரு தனி கோல்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சொல்லிக் கொடுக்குற வந்து நல்லா கற்றுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணால் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ எல்லோரும் இந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வீடியோ கண்டிப்பாக பார்த்துருங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much நண்பர்களே. ஃபஸ்ட்டு மூணாவது வீடியோ வரணும்னா தொடர்ந்து பக்கத்தில் கிளிக் பண்ணிவிட்டு மூணாவது வீடியோவும் பாருங்கள் நண்பர்களே. சரிங்களா? பார்த்து அடுத்தடுத்து லேர்ன் பண்ணி ஃப்ரீயாகவே கற்றுக்கோங்க மேடம். அதான். Thank you.